ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் உண்டு, what goes around comes around அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் மற்றவங்களுக்கு என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்பி வரும். வாழ்க்கையில் சம்பாதிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது நேர்மையான வழியில், மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்காத வழியில் நம்ம சம்பாதிக்கணும். நான் செய்கிற தப்பு மற்றவங்களுக்கு தெரிய போகிறதில்ல, இப்போதைக்கு நம்ம சம்பாதிக்கலாமே, இப்போதைக்கு நமக்கு சந்தோஷம் கொடுக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை நாளடைவில் அது நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கும். ஒரு கதை ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் பில்டர் இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்காரு. நிறைய பில்டிங்லாம் கட்டி கொடுப்பார். அவர்கிட்ட ஒரு மேனேஜர், அவர் முதல்ல சாதாரண ஒரு மேசனாக தான் சேர்றாரு. நாளடைவில் அவர் பதவி உயர்வெல்லாம் அடைந்து மேனேஜராக இருக்கார். அவர் தான் இந்த கட்டுமான பொருட்களெல்லாம் வாங்கணும். ஆனால் அவர் அவ்வளோ ஹானஸ்டான பேர் வழி இல்லை. ஒரு விலைக்கு பேசுவார், ஆனால் அதில் அவர் கொஞ்சம் ஆதாயம் பார்த்துப்பார். குவாலிட்டி பற்றியே கவலைப்பட மாட்டார். முக்கியமாக யாருக்கெல்லாம் அந்த பில்டிங்கை பற்றி தெரியாதோ அவங்களுக்கு ஒரு தரமில்லாத ஒரு பில்டிங்கை கட்டி கொடுத்துருவார். இது முதலாளிக்கு தெரியாது. இந்த மேனேஜர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் சர்வீஸில் இருக்கார். ஒரு நாளைக்கு இந்த ஓனரு ஒரு இடத்துல ஒரு முக்கா கிரவுண்டு இருக்குது. அந்த முக்கா கிரவுண்டில் ஒரு பிளான் கொடுக்குறாரு. இந்த பிளானில் இந்த வீடு கட்டுங்க, ஆனால் நான் வந்து இதை அதிகமாக சூப்பர்வைஸ் பண்ண மாட்டேன், நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து தான் நான் வரப்போகிறேன், அதனால் நீங்களே ப்ரொக்யூர் பண்ணிக்கோங்க, நீங்களே ப்ரொக்யூர் பண்ணி அதை செட்டில் பண்ணிவிடுங்க, எனக்கு நீங்கள் பில் அனுப்பிச்சிங்களான்னா நான் ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து நான் பணம் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் அவர். முதலாளி இருந்தாலே இவர் ஒரு மாதிரி நடந்துப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். முதலாளி ஊரில் வேறு இல்லை, அதுவும் ஆறு மாதம் இல்லை அப்படின்னா இவர் வாங்கினது தான் பொருள், இவர் கட்டினது தான் கட்டுமானம். முதலாளி ஊர்லேருந்து வராரு. வந்த உடனே ஓரளவு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இந்த மேனேஜர் கூப்பிட்றாரு. மேனேஜர் கூப்பிட்டு, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே வேலை பார்க்குறீங்க? ஐயா, நான் முப்பத்தி நாலு வருஷமாக வேலை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அதை சொல்லலை. அந்த முக்கா கிரவுண்டில் ஒரு வீடு கட்டினீங்க இல்லையா? ஆமாங்க கட்டினேன். முடிஞ்சிடுதா? ஆ முடிஞ்சிடுது. அது சாவி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவருடைய அலமாரியிலேருந்து சாவி எடுத்து கொடுக்குறாரு அந்த மேனேஜரு. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு அம்மா கூப்பிட்டு வாங்கன்றான். அவங்கள கூப்பிட்டு வராரு. அந்த முதலாளி தண்டி மனைவியை கூப்பிட்டு, பாருங்கள், நீங்கள் ரொம்ப வருஷமாக எங்களுக்கு நேர்மையாக உழைச்சிட்டீங்க, அடுத்த மாதம் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் வருது, உங்களுக்கு என்ன பரிசு கொடுக்கலான்னு நாங்கள் யோசனை பண்ணோம். இத்தனை வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணதுனால இப்போ கட்டின இந்த வீட்டை உங்களுக்கே நான் ஃப்ரீயாக கொடுத்துட்றேன், அடுத்த வாரம் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னுறாரு. இந்த மேனேஜருக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி, ஐயோ முன்னாலேயே தெரிஞ்சால் நான் நல்லா கட்டியிருப்பேனே, மற்றவங்களுக்கு எப்படி கட்டினோ அதே மாதிரி தானே நான் கட்டிட்டேன், இப்போ நான் கட்டின தரமில்லாத வீட்டில் நான் வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க முடியாது ஆகிப்போச்சு பாரு அப்படின்னு வருத்தப்பட்டாராம். இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம். ஒரு பொருளை நம்ம உற்பத்தி செய்கிறோம் அப்படின்னா அந்த பொருளை நாம் பயன்படுத்த போகிறோன்னா எப்படி நம்ம செய்வோம்? அந்த மனசில் அந்த ஒரு யாட்ஸ்டிக் சொல்லுவாங்க, அதை மனசில் வச்சு செயல்பட வேணாமா? இதற்கு ஒரு அருமையான திருக்குறள், அதிகாரம் முப்பத்தி ரெண்டு, இன்னா செய்யாமை, குறள் எண் முந்நூற்றி பத்தொன்பது. பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். சேயோனுடைய பொருள், ஒருவன் மற்றவருக்கு துன்பமானவற்றை முற்பகல் செய்தால் பிற்பகலில் துன்பங்கள் தாமே அவனை தேடி வந்து துன்புறுத்தும். இந்த திருக்குறளோட ஒரு அப்ராப்ரியேட் திருக்குறள் இந்த கதைக்கு வராது. நீ யோசனை பண்ணி பார்க்கணும், நம்ம நேர்மையாக இருக்குமா? நாம் ஒருத்தருக்கு தப்பு பண்ணோம்னா என்னைக்கானா ஒரு நாள் பதில் சொல்லி தான் ஆகணும். இவர் கணக்காக நேர்மையாக இருந்திருந்தார் வச்சுக்கோங்களேன், அந்த வீடு எவ்வளோ நல்ல வீடாக கட்டிருக்கலாம். இவர் யாருக்கோ கட்டுறாரு அப்படின்னு கட்டினாரு, இப்போ தனக்கே அதை வந்து சேர்ந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா டீச்சர்களுக்கும் அனுப்புங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா திருக்குறளில் சொல்லாத பண்புகளே இல்லை. It's a huge personality development manual. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.